ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு குக்கர் பா புடி. திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு கட்டிலு புடி கட்டிலு. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடா புடி தம்பி. டேய் கைத்த பிடிக்காத விட்டு. ஏய் வாடிட்டேன் உள்ள வருது.
ரூபாய் 1000 ரூபாய் ரொக்கம்.
ஆகா, தேனி மாவட்டம் மாடியா?
ஏய் புறா, ஏய் புறா தம்பி, ஏய் மாட்டை புறா, ஏய் மாட்டை புறா.
தேனி மாவட்ட மாடு, தேனி மாவட்ட மாடு, அருமையான மாடு.
ரூபாய் 1000 ரூபாய் ரொக்கம்டா. ஏய் புறா, ஏய் 1000 ரூபாடா, 1000 ரூபாடா, ஏய் 1000 ரூபா, 1000 ரூபா, ரூபாய் 1000 ரூபா. ஓ சும்மா சொல்லுவேன் 1000 ரூபா. ஏய்
வெளியில போப்பா. ஏய் அடுத்துடுப்பா. ஆகா ஆகா அருமை. ஆ புடி. ஏய் புடா தம்பி. ஏய் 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 தொட்டாலும் பிரைஸா தொடு தொட்டாலும் பிரைஸ். ஆகா ஆகா அருமையான மாடு. ஆகா சூப்பர் சூப்பர். வழங்கும் ஒரு அழகிய அண்டா. ஏய் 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 மாட்டுக்காரா. ஆ ஆ போடு.
ஏப்பா மாடு சுத்துது.
ஆகா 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 மாடு மாடு சூப்பர்.
இந்த மாடு கட்டலு, இந்த மாட்டுக்கு கட்டலு போடு, இந்த மாட்டுக்கு கட்டலு, இந்த மாட்டுக்கு கட்டலு, இந்த மாடு சூப்பர்.
ஏய் மாடு கட்டிலு. ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு கட்டில்.
அங்க ஃபயர் சர்வீஸ்
புடி புடி விடாத.
பச்சை சட்டை
அங்க யாருங்க சேர்க்கறது ஆளுங்களா?
ஆடா ஆகா ஆகா புடிடா புடி.
அந்த கேப் போடல யார் யா வரலாம்?
சூப்பர்யா.
இப்ப புடி பிரைஸ். இப்ப புடி இப்ப புடி.
தள்ளி போச்சல் எல்லாரையும்.
தொட்டாலும் பிரைஸ் புடி விடாத.
அந்த விழா கமிட்டி ஏங்க மேல ஏத்துறாங்க?
ஒரு டைனிங் டேபிள். திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
யாரு அவர் லுங்கி கட்டிட்டு இருக்காரு? யாரு அவரு?
மாடு வெற்றி பெற்றது. வா அண்ணன் பழனியாண்டி அண்ணன் வழங்கும்.
48 டோக்கன் வெளில.
சூப்பர். ஏய் தொடு. தொட்டா பிரைஸ். தொட்டாலும் பிரைஸ். தொட்டாலும் பிரைஸ் தம்பி. தொட்டாலும் பிரைஸ். அண்ணன் பழனியாண்டி மாதிரியே போ.
பாஸ்பா.
அடுத்த மாட்டை விரைவாக ஓட்டிட்டு வாங்க, நேரம் கம்மியா இருக்கு.
இல்ல இல்ல நிக்குது.
காசு காசு காசு
புடி புடி, புடிச்சு பாரு, புடிப்பா தம்பி, புடிச்சு பாரியா. ஏய் மாட்டுக்காரு, ஏய் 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 மாட்டுக்கார
ஏய்
புடிச்சு பாரு இந்த மாட்டை.
தம்பி, மாட்டுக்காரா, டேய்
மாட்டுக்காரா தள்ளிப்போ.
ஆகா ஆகா,
யார் அழி போடாரா, டேய் வெளியே போடா, மாட்டுக்கார வெளியே போடா தம்பி.
ஏய் தூக்கி போடாத, தூக்கி போடாத, பஞ்சை தூக்கி போடாத, குப்பையா.
ஏய் மாட்டுக்கார தம்பி,
வாலண்டியர்ஸ் விரட்டு வெளியா. வெளியில போனா ஒரு பிரைஸ் கிடையாது. ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ நீங்க புடி புடிச்சா கட்டில் புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில். புடிடா. ஏய் புடி புடி புடி. ஏய் கைத்த இருக்காத. ஏய் மாட்டுக்காரா வெளியில போ. ஏய் வெளியில வா. நீ மாட்டுக்கார வெளிய வா. புடி புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில். ஏய் மாட்டுக்கார் வெளியில போ. நீ மாட்டுக்கார் வெளியில போனா உனக்கு குழந்தையா. நீ மாட்டுக்கார் பக்கத்துல போனா குழந்தையா. வெளில போ. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி ஏய் ஆ சூப்பர்.
தாண்டி விடியா, தாண்டி விடியா, அப்படியா, சூப்பரியா, அழகுடா அழகுடா.
ஏய் ஏய் புடா. ஏய் தொட்டா பிரைஸ். தொட்டா தொட்டா பிரைஸ். தொட்டா பிரைஸ். தொட்டா பிரைஸ். ஆகா 5000 ரூபாய் ரொக்கம். கணபதி நடத்துனர் கொண்டு வந்த மாடு. ஏய் வா. ஆடா ஆடா ஆடா.
ஏப்பா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
போடு போடு போடு. டைனிங் டேபிள் போடு. ஆ ஆ திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்து வருகின்ற மாடு கள்ளக்காம.
5000 ரூபாய் ரொக்கம். சூப்பர்ண்ணா. ஆ இந்தாண்ணா.
ஏய் எப்பா எத்தனை?
இந்த மாட்டுக்கு எஸ்வி ஆனந்த் வழங்கும், மணப்பாறை எஸ்வி ஆனந்த் வழங்கும் ஒரு குக்கர்.
இரு இரு, கதவு திறக்காத.
புடி புடி புடி, விட்டாத, புடி புடி. கல்லாத்துப்பட்டி ஜோசப் மேஸ்திரி வழங்கும் ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ். ஆ ஏய் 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 விட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, விட்டு வா. மாடு வெற்றி பெற்றது, மாடு
மாடு உரிமையாளர்
தம்பி மெம்பர்ஸ்லாம் எங்க பாரு.
ஹலோ, வருகின்ற மாடு ஏ ரவிச்சந்திரன் எல்ஐசி மன்னுடையாம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக
அழகா. ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அங்க பாரு என்னடா போட.
லாஸ்ட் மாடு. இந்த இதோட இந்த பேட்ச் முடிஞ்சிருச்சு.
சூப்பர், அழகுடா அழகுடா. ஏய் கட்டிடுறா கட்டிடுறா. திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டிலு. புடி, அழகு. ஆகா ஆகா, சூப்பரா சூப்பரா. ஏய் மாடு, ஏய் ஆகா, சூப்பர்.
மாடு இந்த பேட்ச் வெளில போட்டு அடுத்த பேட்ச் உள்ள வரட்டும் சார்.
ஏய் மாடை பிடிக்காத, விடு போட்டோம். சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் அடுத்த பேட்ச் அனுப்புங்க சார்.
ஏய் கட்டிலு கட்டிலு. ஏய் போடா போடா. ஏய் இழு, ஏய் இழுத்துட்டு போ.
இந்த பேட்ச் வெளில போங்க. இந்த கடைசி பேட்ச், இந்த மாடு முடிஞ்சு போச்சு.
ஏய் போடா போடா. ஏழே பரட்டப்பட ஓடுறா, ஓடு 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 ஓடு. ஏன்னோ கைத்தை நீ எடுத்துட்டு போனா உனக்கு பிரைஸ் கிடையாது.
நெக்ஸ்ட் பேஜ் வாங்க வாங்க, கொஞ்சம் குயிக்கா வாங்க தம்பிகளா, கொஞ்சம் குயிக்கா, டைம் இல்ல.
மாடு வெற்றி பெற்றுச்சு. நீ கை.
மாட்டை வெளில வெளில.
வழங்கும் டைனிங் டேபிள். ஏய் முடிஞ்சா போடா. ஏய் புடிச்சு பாடுறா பாடுறா.
சூப்பர் மாடு.
ஏய் ஏய் புடி.
முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டு கலகலக்குதியா. முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டு கலகலக்குது.
குக்கர் தர எஸ்எஸ் ஒன்றிய வழங்கும் குக்கர் 2 புடி.
மாடுனா மாடு, சூப்பர் மாடு, பக்காவான மாடு.
முடிஞ்சா புடி. 2 எஸ்எஸ் ஒன்றிய வழங்கும் டைனிங் டேபிள் குக்கர்.
ஆகா, முத்தப்படி அப்படி ஜல்லிக்கட்டுனா ஜல்லிக்கட்டு தாயா.
மாடு வெட்டி.
தமிழச்சி விஜய் மாடு. மாட்டின் பெயர் சொக்கன்.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டிலு.
மாட்டின் பெயர் சொக்கன். சூப்பரியா சூப்பரியா.
ஏய் கட்டிலு கட்டிலு ஒரு சேலை. கட்டிலு வீர தமிழச்சிக்கு ஒரு சேலை. ஏய் புடி. ஏய் எங்க மாடுபிடி வீரர் புடிப்பா. ஏய் மாட்டை தொட்டா பிரைஸா? தொட்டா மாட்டை தொட்டாலும் பிரைஸ். எப்பா விஜய் மாட்டுக்காரமா பின்னாடி போ. மாட்டுக்காரர் இனி உனக்கு பிரைஸ் கிடையாது, வெளியில போ. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு ஒரு சேலை. போ போ வெளியில போ. புடிடா. டேய் புடி புடி, தொட்டாலும் பிரைஸ்டா. டேய் முத்தப்புடையான்பட்டி பரிசு மழை கொட்டுதுடா.
அந்த பக்கம் யாரும் இருக்க வேணாம்பா, எல்லாத்தையும் இங்கிட்ட வர சொல்லு.
புடி மாட்டுக்காரன் வெளியில போ, உனக்கு பிரைஸ் கிடையாது. விடு. ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டம் விடு. ஆ குடிச்சிட்டு போ தம்பி, குடிச்சிட்டு போ. ஏய் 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 மாட்டுக்கார தம்பி வெளியில போ,
தம்பி, யாரு இந்த மாட்டை பிடிக்க வேணா.
போங்க.
இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
உனக்கு பிரைஸ் கிடையாது, மாட்டை புடிச்சிட்டு போ.
இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
அவங்க எல்லாம் போனா
பிரைஸ் இல்ல,
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
தானடா மாடு வரும்.
பிரைஸ் தம்பி உன் தயவு செய்து மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, உன் மாட்டை புடிச்சிட்டு போ.
மாட்டுக்காரன் கேட்க பேச்ச கேட்கல. தம்பி, நீ ஒரு ஆளா இருந்தா 100 பேரா இருந்தா ஓ மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மரியாதை இல்லடா, போடா.
ஏய் உன் மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது. ஒரு டைனிங் டேபிள். மாட்டுக்கார வெளியே போ. ஏய் மாட்டுக்கார வெளியில போ. மாட்டுக்கார பிரைஸ் கிடைக்காது, பிரைஸ் போட மாட்டான், வெளியில போ. ஏய் மாட்டுக்காரே தயவு செய்து வெளியில போனா பிரைஸ், இல்லைன்னா பிரைஸ் கிடையாது. புடி மாடு, புடி புடி. எப்பா என்னப்பா பண்றீங்க? புடிங்கப்பா, புடி மாடு சூப்பர். ஆ புடி புடி புடி, தொட்டு பாரு, தொடு தொடு மாடு புடி. நல்ல பிரைஸ், நல்ல பிரைஸ். டைனிங் டேபிள் எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
டேய் டேய், மாட்டை நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு.
புடி எப்பா.
அந்த யூடியூபர், அந்த பிரஸ்காரங்களுக்கு எல்லாம் ஒதுக்கி இருக்கிற இடத்துல யூடியூபர் யார்?
மாட்டை பிடிப்பா.
ஆ ஆ சூப்பர். எப்பா அந்த கைத்தோட அவாய்ட் பண்ண. ஆ அருமை மாடு புடி, வாப்பா புடி மாடு. சூப்பர் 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 டைனிங் டேபிள்பா. ஆ வாப்பா. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த சீட்டை வாங்க.
ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங். ஆ மாடு சூப்பர். போப்பா புடிப்பா, தொட்டு பாரு. ஏய் தொட்டாலும் பிரைஸ்ரா தம்பி, புடி, தொட்டாலும் பிரைஸ், தொட்டாலும் பிரைஸ். முத்தாப்படையான் பிள்ளை பரிசு மலையா கொட்டுதுடா, தொட்டாலும் பிரைஸ்ரா தம்பி. மாடுபிடி வீரர்லாம் என்னடா பண்றீங்க? டேய் மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கார புடிச்சிட்டு போ. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கார வெளியே போ. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஆ புடி, ஏய் புடி, தொட்டாலும் பிரைஸ். ஏய் தொட்டாலும் பிரைஸ்ரா தம்பி. என்னடா போடா, அண்ணன் மாதிரியே போச்சுடா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, டக்கு டக்குன்னு வரணும்.
ஆகா எம்எல்ஏ மாதிரியே போச்சு. போ வெளியே போ. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடி புடி, எங்கடா டேய்? ஏய் ஏய் மாட்டுக்காரன் வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ. ஏய் மாடு வெளியில போ, மாட்டுக்காரங்க வெளியில போ.
ஹலோ
ஏய் தம்பி மாட்டுக்காரங்க வெளியில போ, இல்லைன்னா பிரைஸ் தர மாட்டான். மாட்டுக்காரன் வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ. ஏய் வாலண்டியர், ஏய் புடியார என்ன பண்றீங்க? ஏய் டேய்
ஏய் தம்பி வாலிடேஸ் இதுடா டேய் இங்க பாரு, ஒவ்வொருத்தரையும் நீங்க பாரு, நம்ம பையல நம்ம பையலன்னு இது பண்ணாங்க. ரோஷன் அனுப்பிச்சுடு.
டேய் மாட்டுக்கார வாழை பிடிக்காத, மாட்டை தொடாத,
மாடு வெற்றி பெற்றது. விஜய் மாட்டை டக்குனு கூப்பிடு விஜய்.
மாட்டை பிடிப்பா, கயிறு போடுப்பா. ஆ அப்படி போ. ஒரு டைனிங் டேபிள் போட்டுரு. வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
எப்பா Muthappudaiyanpatti Jallikattu விழாவிற்கு நமது சிறப்பு விருந்தினராக நவலூர் குட்டப்பட்டு தலைவர் அண்ணன்
மாடு பிடி கொஞ்சம் தூரம் போடு போடு போடு. அருமையான மாடு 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 அருமையான மாடு மாடு சுத்தி விளையாடு மாடு.
ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆகா சூப்பர் சூப்பர் super super super. ஆகா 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 அருமை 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 மாடு.
நவலூர் குட்டப்பட்டு மணியம் சேவ்.
ஆ எப்பா ஆகா ஆ ஆ அருமையான புடி, விட்டாத விட்டாத விட்டா.
ஹலோ
ஆகா ஆ புடி. ஏய் தம்பி விடாத. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போடு, ஒரு டைனிங் டேபிள் போடு போடு. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடா புடி தம்பி, சூப்பர், அருமை அருமை, நெருங்கு, புடிடா, புடி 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 தம்பி புடி, தொட்டாலும் பிரைஸ். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
மாடு கொண்டு வருவாங்க, அந்த கைத்த மாடு பிடிக்கிறவங்க இங்க கயிறு வாங்குறவங்க கையில கொடுங்க.
ஏய் புடி புடி, மாட்டை புடி தம்பி, புடிடா, அருமை, புடி புடி.
நீங்களா கைத்த மாத்தி மாத்தி பிடிச்சு மாட்டுக்கு பிரைஸ் வாங்காம போவீங்க.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, தயவு செய்து மாட்டுக்கார வெளியே போ, வாழை பிடிக்காத. ஏய் புடிச்சா பிரைஸ் கிடையாது. ஆ சூப்பர், விட்டாத விட்டாத விட்டாத. ஆ போச்சுடா தம்பி, அருமையான மாடு. மாட்டுக்கார உனக்கு பிரைஸ் கிடையாது, மாட்டை தொட்டினா உனக்கு பிரைஸ். மாட்டுக்கார வெளியே போ. டேய் வாலண்டியர்ஸ், டேய் மாட்டுக்கார வெளியே போ.
ஏப்பா இந்த மாடு சுத்துனா கட்லு, இந்த மாடு சுத்துனா கட்லு, இல்லன்னா அண்டா.
ஏய் திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி. ஏய் தம்பி புடுறா, தொட்டாலும் பிரைஸ். டேய் முத்தப்படையாம பரிசு மலை கொட்டுது. புடி புடி புடி. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. உற்று மாட்டுக்கார கைத்த போட்டுக்க, மாடு வெற்றி பெற்றது, கொடுத்துடுப்பா.
அடுத்த மாடு தஞ்சாவூர் மாடு.
எஸ் ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போடுப்பா. ஏய் எஸ் வி ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங்.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
புடி புடி. எஸ் வி ஆனந்த் வழங்கும்.
மாடு சுத்தணும்பா, மாடு சுத்தினாதான் டைனிங் டேபிள்.
ஆ சூப்பர். ஏய் புடி தம்பி, ஏய் புடி. 2000 ரூபாய் ரொக்கம் சின்ராசு குடிகாரனுக்கு நின்னா புடி புடி 2000 ரூபா ரொக்கம் ரொக்கம்.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
எஸ் ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடி டேய், தொட்டாலும் பிரைஸ் தம்பி டேய். ஆ ஆ புடி புடி. மாடு அருமையான மாடு. மாடு 2000 ரூபா ரொக்கம்.
ஏப்பா மாட்டை பிடிக்கிறா, பிடிக்காதாப்பா, மாட்டை பிடிக்க சாமி, சாமி வேடிக்கை பாருங்க, மாட்டை பிடி, முடிஞ்சா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, அப்படி அப்படி அழகுடா அழகுடா, மாடுடா மாடிதான்.
புடிக்கு புடிகாரனுக்கு புடிச்சா 2000 ரூபா. ஏய் ஏய் விட்டு. ஏய் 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 பின்னாடி போ, வாலண்டியர்ஸ் பின்னாடி போ. அழகுடா புடி டேய் புடி புடி.
சூப்பர் சூப்பர், மாட்டை பிடி, மாட்டை பிடி, முடிஞ்ச ஒரு ஆள் பிடி.
ஒரு கட்டில் கிலோ கட்டில். எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஏ சூப்பர். ஆகா ஆகா, விடாத விடாத. Super super.
Nagarapatti VM ராஜாவின் மருது சவலை
ஏய் விடாத. சூப்பர் தம்பி, விட்டாத. ஆகா ஆகா, விடாத. இப்ப புடி இப்ப புடி இப்ப புடி. இப்ப புடிச்சாலும் கட்டிடுறா உனக்கு, உனக்கு கட்டு. ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர் மாடு. எஸ்பி ஆனந்த் வழங்கும் ஒரு கட்டில். காவல்துறை அதிகாரி ஐயா வழங்கும் ஒரு 100 ரூபா. விடாத விடாத. சின்னசாமி சின்னசாமி வழங்கும் ஒரு 100 ரூபா.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க, மாட்டு உரிமையாளர் முன்னாடி வராதீங்க.
விடாத. ஒரு கட்டில், ஒரு கட்டில். எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிடா டேய். என்ன தம்பி டேய், புடி புடி, டைம் ஆகுது.
அடுத்த மாடு மாடு விளையாடுத்தாங்க.
புடி புடி டேய் புடி தம்பி,
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வழி அனுப்பு.
டேய் மாடு விளையாடுது பாரு.
மாடு உள்ள வருது. இல்லை,
சொல்லாட்ட நான்
எப்படி விளையாண்டாலும் பிரைஸ் இல்லை.
அவுத்துட்டு புடிச்சிருப்பாங்க.
புடிச்சிட்டு போ. நான் வெட்டின்னு சொல்லி விட்டு விட்டு போட்டு விடு தம்பி.
காவல்துறை உங்க பிரைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
விட்றா போட்டோம் கிடையாது. நீ புடிச்சிட்டு போ, அவுத்து புடிச்சிட்டு போ.
ஓட்டுடியா மாட்டை, ஓட்டுடியா மாட்டை, ஓட்டுடியா ஓட்டுடியா.
விடு போட்டு, விடு போட்டேன். யாரும் பிடிக்காத, விடு போட்டோம், விடு போயிட்டோம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு விட்டோம், அடுத்த மாடு விட்டோம், விடுறா.
மாடு பிடிக்காத, விடு போகட்டும்.
அடுத்த
வாப்பா நீ பிடிச்சிட்டு போப்பா மாட்டேன். விடு விடு. ஏய்
ரஜினி பூங்குடிப்பட்டி சார்பாக வந்த மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
டேய் புறா. ஏய் புடிச்சா ஒரு குக்கர் புடி. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு குக்கரா. புடா தம்பி.
அடுத்த மாடு கொஞ்சம் குயிக்கா ஓட்டுங்க, ரெண்டு பேருக்கு மேல வராதீங்க.
தம்பி இந்த எண்ணெயெல்லாம் தடவாதீங்க தயவு செய்து. புடா
தம்பி சொல்லம்பா, வாயை தந்து போலீஸ் பின்னாடி நிக்கிறிய.
எப்பா. புடி புடி புடா தம்பி. ஒரு கட்டில் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி புடி. வாழை பிடிக்காத. மாட்டுக்கார தம்பி, உங்களுக்கு பிரைஸ் இல்லைன்றோம் தம்பி.
பேச்ச
ஏய் மாட்டுக்கார வெளியே போ. அழகுடா அழகுடா. ஒரு கட்டில் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஹலோ, மாட்டை அடைக்காதீங்க.
திமுக ஒன்றிய செயலாளர்.
அடுத்த பேட்ச் வெயிட் பண்ணுங்க.
ஏய் மாறிட்டன். ஏய் தம்பி தம்பி சூப்பர் அழகு.
இல்ல
விடாத விட்டாத. ஆகா போச்சா, விட்டாத விடாத.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
புடி புடி விடாத. ஆகா விடாத. புடி புடி. இப்ப பிடிச்சாலும் உனக்கு கட்டிடுறா தம்பி. விடாத. இப்ப பிடிச்சாலும் உனக்கு டைனிங் டேபிள்.
இங்க பாரு, புடிய யாரும் தாக்காதீங்க.
ஆகா மாடு வெட்டி விட்டது.
வர்ற அழகுடா. ஆகா ஆகா, புடி புடி, அருமை அருமைடா.
தம்பி ரெண்டு பேத்து மேல வராதீங்க, அதிகமா நிக்காதீங்க.
ஒரு கட்டிலு, ஒரு கட்டிலு, ஒரு கட்டிலு. எஸ்எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டிலு. போடா போடா போயிட விடு. மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சிட்டு போ தம்பி, டக்கு டக்குன்னு போ.
ரெங்கன்குடி.
கேட்டா நிக்க சொல்லுங்க, அது வரைக்கும் க்ளோஸ் பண்ணாதீங்க. அடுத்த பேட்ச் அனுப்புங்க. ஆமாமா, நீங்க அடுத்த பேட்ச் கேட்டா நிறுத்துங்க, அப்பதான் நிறுத்துவேன் மாடை விடுறத.
அடுத்த மாடு பாத்திமா புதூர் ரோலர் டிரைவர் அற்புதம் சகாயராஜ் மாடு ரணா.
அடுத்த மாடு அறுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலர் SSR வழங்க ரூபாய் 1000 ரூபாய் ரொக்கம் கண்ணுதாம்படி ஊராட்சி மன்றம்.
அப்பா அடுத்த மாடு
ஏய் புடியா தம்பி, ஏய் புறா 500 ரூபாய் ரொக்கம் ஒரு காட் பாக்ஸ் பா.
போயிடுச்சா?
புடிச்சு பாருப்பா, புடிப்பா அப்பா மாடை புடியா.
புடிச்சு பாரு, முடிஞ்சா
ஏய் புடா, ஏய் ஏய் புடிச்சு பாரு, மாடை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, நிக்குது, சுத்து பாரு, சுத்துது, புடி, புடிச்சு பாரு, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
முடிஞ்சா புடிச்சு பாரு, பாரு சுத்து மாடு. ஏ மாடு சீக்கிரம் முடிஞ்சா புடிச்சு பாரு.
யார் அப்பா மாட்டுக்கார 500, SS ஆரோக்கியம் 500, ஒரு காட் பாக்ஸ்.
சரி
மாட்டுக்கார 1000 ரூபாய் தராருப்பா, இதுக்கு மேல கட்ட மாட்டான். மாட்டுக்கார 1000, SS ஆரோக்கியம் 500, தலைவர் வழங்கும் ஹாட் பாக்ஸ் பா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அறிவிச்சலாமா? அப்பா மாடு உங்க மாடா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு வெட்டி ஆரம்பிச்சிருக்கா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.